வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பிலே கடந்த ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் மதுரையில் நடைபெற்ற உயர்மட்ட குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் கடந்த இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறு ஆகிய இரண்டு தினங்கள் பணி புறக்கணிப்பு மற்றும் மாவட்ட தலைநகர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்திற்கு அரசாங்கமானது ஊதிய பிடித்தம் மற்றும் காரணம் கேட்கும் குறிப்பானை ஏற்படுத்த சொல்லி அறிவுறுத்தப்பட்டதை தொடர்ந்து நேற்றைய தினம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே அவசர உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தொடர்ச்சியாக ungaludanstalin திட்ட பணிகளில் உள்ள குறைபாடுகளை களையும் வரை மற்றும் எங்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இன்றும் நாளையும் tamilnadu முழுவதும் உள்ள வருவாய்த்துறை கூட்டமைப்பில் உள்ள தோழர்கள் அனைவரும் கருப்பு பட்டை அணிந்தும் எதிர்வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் ஒரு மணி நேரம் அலுவலக புறக்கணிப்பு மற்றும் மாவட்ட தலைநகர் கண்டன ஆர்ப்பாட்டம் ஈடுபது ஈடுபடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த மூன்று போராட்டங்கள் அடிப்படையில் அரசாங்கமும் tamilnadu முதலமைச்சரும் எங்களுடைய உயர்மட்ட குழு நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தராத பட்சத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நான்காயிரம் அலுவலர்கள் chennai சிஆர்ஏ அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவது எனவும், மீதமுள்ள வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.